அனைவருக்கும் வணக்கம். பூமர் ஆண்டி அர்ச்சனா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பூமர் கும்பலோட சேர்ந்துட்டாங்க. பூமர் கும்பல் வந்து கூடினாங்க அப்படின்னா யாரை பற்றி பேசுவாங்க அப்படின்னா விசித்ராமா பற்றி தான் பேசுவாங்க. நேற்று நைட் அப்படி தான் வந்து மூணு பேர் பேசியிருக்காங்க, தினேஷ், விஷ்ணு, அதுக்கப்புறம் அர்ச்சனா. அப்போ அர்ச்சனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பர்சனலை பற்றியெல்லாம் அவங்க பேசுகிறாங்க, என்னுடைய குடும்பத்தில் நான் எப்படி இருப்பேங்கிறத பற்றியெல்லாம் அவங்க வந்து பேசுகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிக்கிட்ட நான் எப்படி இருப்பேன்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. அதாவது உன் தங்கச்சிகிட்ட நீ வந்து இப்படி தான் இருப்பியா, உன் தங்கச்சிட்ட இப்படி தான் வேலை வாங்குவியா, உன் தங்கச்சி இப்படி தான் திட்டுவியா, உன் தங்கச்சி இப்படி தான் அடிப்பியா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க ப்ரோ. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி இப்படி தான் திட்டுவேன், இப்படி தான் நான் அடிப்பேன், இப்படி தான் எல்லாமே இருப்பேன் ப்ரோ. ஆனால் அவங்க வந்து என்னை கேட்குறாங்க ப்ரோ, என் பர்சனலாக வந்து இழுக்கிறாங்க ப்ரோ, எங்கள் குடும்பத்தையெல்லாம் இழுத்து கேட்குறாங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பூமர் தினேஷ்ட வந்து சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த பூமர் ஆண்டிக்கு நம்ம என்ன சொல்கிற கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த இடத்துல நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வந்து உங்கள் தங்கச்சி இழுத்தீங்க பூமர் ஆண்டி அர்ச்சனா. அங்கே பிரச்சனை யாரால ஆரம்பிச்சு அப்படின்னா நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனாவையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பூர்ணிமா எல்லாத்தையும் உங்கள் தங்கச்சியாக நினச்சிங்க. அதனால தான் நீங்கள் வேலை சொன்னீங்கன்னு சொல்லி நீங்கள் தான் சொன்னீங்க. அதுக்கு தான் அவங்க பதில் கொடுக்கும்போது உங்கள் வீட்டில் இருக்க தங்கச்சி வேற, அவ உன்னை நீ திட்டினா வாங்கிக்குவா, நீ அடித்தா கூட வாங்கிக்குவா, திருப்பி வந்து பேசுவா. ஆனால் இங்கே அப்படி இல்லைன்னு சொன்னது அது இதுதான் பூ அதான் பூ இதுதான் பூமர் ஆண்டி அர்த்தம். நீங்கள் அதை அப்படியே வந்து எப்படி சொல்கிறீங்க இவர்கிட்ட? அவங்களா வந்து வாண்டடாக உங்கள் தங்கச்சி இழுத்தாங்களா? நீங்கள் தானே இழுத்தீங்க. என் தங்கச்சிகிட்ட நான் வந்து வேலை சொல்லுவேன், அடிப்பேன், அவளை எல்லாமே பண்ணுவேன், கொஞ்சுவேன், எல்லாமே பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு அவங்க கவுண்டர் கொடுத்தாங்க. அது உன் தங்கச்சி, இது இங்கே இருக்கவங்களாம் உன் தங்கச்சி கிடையாதுன்னு உடனே அதை எடுத்து வச்சுட்டு என் பர்சனலாக பேசுகிறாங்க, என் குடும்பத்தை பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பூமர் ஆண்டி சொல்லுது. பூமர் ஆண்டி அர்ச்சனா வந்து தினேஷை சொல்லுது. உடனே இந்த பெரிய பூமர் என்ன பண்ணுவார், அவர் ரெண்டு பாயிண்ட் எப்பயுமே வச்சிருப்பார் இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, விஷ்ணு வீட்டிலேருந்து ஆள் வந்தப்பையும் அவங்க அப்படி தான் பேசுனாங்க, அதே மாதிரி எங்கள் வீட்டிலேருந்து ஆள் வந்தோடனே அவங்க அப்படி தான் பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பெரிய பூமர் வந்து சொல்ல, இந்த இடத்துல இந்த நன்றி கெட்டவள் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கா அப்படின்னு சொன்னாக்கா இந்த அர்ச்சனா தான். அர்ச்சனாவுக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணது எல்லாமே விசித்ரா தான். விசித்ரா அவ்வளோ கேவலமாக பேசுனது மட்டும் இல்லாமல் தினேஷோட்ட போய் உட்காந்துட்டு என்ன சொல்கிறா அப்படின்னா, நான் வந்து ஜெயிலுக்கு நான் போயிருப்பேன், ஆனால் வந்து ஜெயிலுக்கு போகாமல் என்னை வந்து விசித்ரா தடுத்தாங்க அப்படி ஃபஸ்ட்டு சொல்லி தான் டோட்டலாக என்னாச்சு அப்படின்னா, நம்ம கூட அப்போ என்ன பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஒரு நல்ல பிளேயர் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நம்ம கூட எப்படி நம்ம எப்படி திட்ட ஆரம்பிச்சிட்டோம். அப்போ தான் திட்டு ஸ்டார்ட்டே ஆனோம். எப்போ தினேஷோட அர்ச்சனா சேருதோ அப்போயே வந்து அர்ச்சனாவோட கேம் வந்து காலி. ஏன்னா இவர் வந்து ஒரு பூமரு, இப்போ இங்கே போய் சேர்ந்தனால இவங்க வந்து பூமர் ஆண்டியாக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா இப்போ தினேஷோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூமர் ஆண்டி அர்ச்சனா சேர்ந்துருச்சு. இதுக்கு மேலே விசித்ரா விசித்ரான்னு கதறும், நம்மளுக்கு வந்து பாயிண்ட் ஈஸியாக கிடச்சணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.